அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் முப்பது. முகத்தில் கடுமை ஏற தன் கைபேசியை எடுத்த முகுந்தன் கன்யாவுக்கு அழைப்பு விடுத்தான். முதல் ரிங் முழுவதும் அடித்து ஓய்ந்து இரண்டாம் முறை ஆரம்பிக்கும் நேரம் அழைப்பை ஏற்றவள் காலை நடந்த மனத்தாங்கல் காரணமாக அமைதியாக இருந்தாள். எங்க இருக்க? அனல் பறக்க அவளிடம் கேள்வி கேட்டான். பீச் பக்கமா போயிட்டு இருக்கேன் என்று யாருக்கோ வந்த விருந்தாக பதில் அவளிடமிருந்து வந்தது. அவனும் பேசாது அமைதியாக இருக்க, என்ன காலையில நான் பேசினது உனக்கு கோவம், அதனால என்கிட்ட பேச மாட்டேன் அதானே, பீச்சுக்கு வருவியா இல்ல எப்படி என்று சின மிகுதியில் கன்யா கேட்டதும், ஒழுங்கா மரியாதையா அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு நேரா ஸ்டேஷனுக்கு வா, அவங்க அம்மா அப்பா இங்க அழுதுட்டு இருக்காங்க என்று கோபம் தெரிக்கும் வார்த்தைகளை அவளை நோக்கி வீசினான். அவளோ யார் அழைச்சிட்டு வரணும் என்று புரியாமல், என்ன உளறிட்டு இருக்க முகுந்த், யார கூட்டிட்டு வரணும், யார் அழுகிறது என்றதும் தன்னிடம் அவள் நடிக்கிறாள் என்று முடிவு செய்து கொண்டவன், உடனே கிளம்பி என் ஸ்டேஷனுக்கு வா என்று அழைப்பை துண்டித்தான். ஆமா, இவன் தான் அந்த மெட்ராஸ் பட்டணத்துக்கே மகாராஜா, ஆர்டர் போட வந்துட்டான், போடா நான் எங்கேயும் வரமாட்டேன் என்று அவள் பதிலுக்கு கத்தியது அவள் செல்போனை தாண்டி செல்லவில்லை. தன் வீட்டை நோக்கி வாகனத்தை திருப்ப இருந்தவள் மனம் யாரோ அழுகிறார்கள் என்று முகுந்தன் சொன்ன வார்த்தையில் தடுக்கி நின்றது. என்ன விஷயமா இருக்கும், இவன் ஏன் பச்சை மிளகாய கடிச்ச மாதிரி பேசுறான், சரி என்னன்னு போய் பார்த்துட்டு வருவோம் என்று நேராக ஸ்டேஷனுக்கு சென்றாள். இவள் அங்கு சென்று சேர ஆன மூன்று நிமிடங்களில் அந்த பெண்ணின் தாய் ஒரு முறை மயங்கி இருந்தார். நேராக உள்ளே நடந்து வந்தவள் நடையில் தெரிந்த கம்பீரம் தவறு செய்யாதவர்களிடம் தென்படும் நேர்மையின் நிமிர்வாக இருந்தது. லேசாக முகுந்தன் மனதில் தவறு செய்கின்றோமோ என்ற கேள்வி எழ, நீதான் என் பொண்ணு சொன்ன அக்காவா, என் பொண்ணு எங்கம்மா என்று பெண்ணின் தாயான லீலா கேட்கவும் ஒன்றும் புரியாமல் விழித்தாள் கன்யா. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல என்று அவள் தைரியமாக கேட்டதும், சும்மா நடிக்காத கன்யா, இவங்க பொண்ணு யாரையோ லவ் பண்ணிட்டு எனக்கு ஒரு அக்கா ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு எழுதி வச்சுட்டு போயிருக்கு, சொல்லு யாருக்கும் லவ் மேரேஜ் பண்ண ஹெல்ப் பண்றியா என்றதும், இல்ல முகுந்த், இப்ப நான் எந்த ஹெல்ப்புக்கும் போகலையே, ஈவன் எங்க டீம் கூட நாங்க வேற மாதிரி இதை டிசைன் பண்ண பேசிட்டு இருக்கேன், அதை பத்தி சொல்லதான் நேத்து ட்ரை பண்ணினேன், நீ காதுல வாங்காம என்ன பேச வேண்டாம்னு சொல்லிட்ட என்று நிதானமாகவே பதிலளித்தாள்.
இங்க பாரு, நீ என்ன புதுசா ட்ரை பண்றதா இருந்தாலும் அப்புறம் பண்ணு. அந்த அம்மா எப்படி அழுறாங்க பாரு, அவங்க பொண்ணு எங்கன்னு சொல்லு என்று முகுந்தன் அவளை உழுக்க, இத்தனை நேரம் நிதானத்தை கடைபிடித்த கன்யா அதனை பறக்க விட்டவளாக, இங்க பாரு, நான் யாருன்னு புரியாம பேசுற, முன்னாடி மாதிரி நானும் விஷயம் தெரியாம கோவப்பட்டு எதுவும் ஆகக்கூடாதுன்னு தான் இருக்கேன். ஆனா என் வார்த்தைய காதுல வாங்காம பொண்ணை கூட்டிட்டு வா கூட்டிட்டு வான்னு சொன்னா என்ன அர்த்தம் என்று அவள் அழுத்தமாக கேட்க போலீஸ் ஸ்டேஷன் மொத்தமும் அமைதியானது. அவளது குரல் அங்கே ஆளுமையாக ஒலிக்க முகுந்தனுக்கே அவசரப்பட்டு விட்டோமோ என்று சந்தேகம் வலுத்தது. அவன் ஏதோ பேச முயற்சிக்க ஷட் அப் என்று அவனை நோக்கி கை நீட்டி தடுத்தவள் அந்த பெண்ணின் அன்னையான லீலாவிடம் வந்தாள். உங்க பொண்ணு பேர் என்ன என்றதும் லக்ஷனா என்றார் கண்ணீருடன். என்ன பண்றா என்றவள் கூர்மையாக அவர் பதிலை கவனிக்க டுவெல்த் படிக்கிறா என்றதுதான் தாமதம். முகுந்தன் அருகில் இருந்த டேபிள் வெயிட்டை எடுத்து ஓங்கி தரையில் அடித்தாள். அது சரியாக முகுந்தனின் கால்களுக்கு அருகில் சென்று விழுந்தது. அவனை முறைத்து விட்டு பொண்ணை எப்ப காணோம் என்று அவள் கேட்க, ஏமா நீ தான் கூட்டிட்டு போயிருப்பன்னு இன்ஸ்பெக்டர் ஒன்ன வர சொன்னா நீ எங்களை போலீஸ் மாதிரி விசாரிக்கிற என்றார் அந்த பெண்ணின் தந்தை கௌதம். உங்க இன்ஸ்பெக்டர் ஒழுங்கா இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருந்தா நான் ஏன் விசாரிக்க போறேன்? உங்களுக்கு உங்க பொண்ணு வேணுமா வேணாமா என்று அவள் அழுத்தம் திருத்தமாக கேட்க லீலா வேகமாக, நான் பதில் சொல்றேம்மா, நீ என் பொண்ணு மட்டும் கண்டுபிடிச்சு கொடு, நீதாமா என் குலதெய்வம் என்று அழுகையில் கரைய, சொல்லுங்க எப்ப காணோம் என்றதும் முகுந்தனிடம் சொன்ன அனைத்தையும் கூறினார் லீலா. எனக்கு இப்ப இவர் சொல்ற வர அவ யாரையோ லவ் பண்ற விஷயம் தெரியாதுமா என்று கண்ணீர் விட, கொஞ்சம் பொறுங்க, உங்க பொண்ணு உங்ககிட்ட வந்து ஒரு பையன் வந்து ப்ரொப்போஸ் பண்றான்னு சொன்னாளா இல்ல ப்ரொப்போஸ் பண்ணி டிஸ்டர்ப் பண்றான்னு சொன்னாளா என்று கன்யா அழுத்தி கேட்க, யாரோ லவ் சொன்னதாவும் அடுத்த நாள் என்ன கூட வர சொல்லி சொன்னா. இந்த வயசுல பசங்க அப்படித்தாம்மா இருப்பாங்க, பெருசா எடுத்துக்காதன்னு சொன்னேன். திரும்பவும் துணைக்கு வர சொன்னா, அப்புறம்தான் என் ஒய்ஃப் கிட்ட அவளை விட்டு பிக்கப் பண்ண சொன்னேன் என்று சொன்னதும் லீலா அழ ஆரம்பித்தார். ஐயோ, இந்த மனுஷன் என்கிட்ட எதையுமே முழுசா சொல்லலமா, அவளை விட்டு கூட்டிட்டு வர மட்டும்தாம்மா சொன்னாரு. நான் காலையில சரியான டைமுக்கு ட்ராப் பண்ணுவேன், ஆனா சாயங்காலம் ஆஃபீஸ்ல இருந்து வர லேட் ஆகும், அதனால லேட்டா தான் டியூஷன்ல பிக்கப் பண்ணுவேன். இன்னைக்கு தான் சரியான நேரத்துக்கு போனேன் என்று அழுக, அப்போ அந்த சின்ன பொண்ணு சொன்னதை நீங்க கேட்கல என்று அவள் கோபத்துடன் வினவ, அவளின் சின்ன பொண்ணு என்ற விழிப்பில் முகுந்தன் ஆடி போனான். அதாவது அவளை பொறுத்தவரை பள்ளி செல்லும் மாணவியும் வளர்ந்த குழந்தைதான் என்றால் அவள் அவன் குற்றம் சாட்டியது போல செய்திருக்க அவளது அகராதியில் இடமே இல்லை என்பது புரிய, கன்யா என்று அவன் வேகமாக முன்னே வர கை நீட்டி தடுத்துவிட்டு, ஸ்கூல்ல இருந்து டியூஷன் போற வழியில யாரோ அவளை லவ் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணிருக்காங்க. அப்ப துணைக்கு வர சொல்லி இவங்க கிட்ட கேட்டிருக்கா. உங்க குழந்தை சொல்ல வர்றத புரிஞ்சுக்காம மறுபடி மறுபடி அவளை தனியா அனுப்பியிருக்கீங்க. அவ யார்கிட்டயோ ஹெல்ப் கேட்டு இருக்கா. உண்மையாவே அவங்க ஹெல்ப் பண்றவங்களா இருந்தா அவ இந்நேரம் டியூஷனுக்கு போயிருக்கணும். இல்லனா அவ தப்பான யார்கிட்டயோ மாட்டியிருக்கணும். இல்ல அந்த கிண்டல் பண்ண பையன் பிரச்சனை பண்ணியிருக்கணும். போய் அவ ஸ்கூலுக்கும் டியூஷனுக்கும் போற வழி முழுக்க விசாரி, நான் ஏன் சோர்ஸ் மூலமா விசாரிக்கிறேன் என்றவள் பள்ளிக்கூடம், டியூஷன் சென்டர், லக்ஷனாவின் புகைப்படம் போன்ற விவரங்களை வாங்கி கொண்டு வேகமாக வெளியேறினாள். தலையில் கை வைத்துக் கொண்டு அமர்ந்து விட்டான் முகுந்தன். ஆனால் இது தன் பிரச்சனையை பற்றி யோசிக்கும் நேரமில்லை என்பது உணர்ந்து வேகமாக ஐயா கண்ணுவை அழைத்து கொண்டு கிளம்பினான். வெளியே வந்த கன்யா தன் நட்பு வட்டம் முழுவதும் சிறுமியின் புகைப்படத்தை அனுப்பி உடனடியாக தகவல் பெற முடியுமா என்று வினவினாள். ஆளுக்கு ஒரு பக்கமாக அந்த பெண்ணை தேட இரண்டு மணி நேரத்துக்கு பின் அவளை போன்ற பெண்ணை பார்த்ததாக ஒருவர் தகவல் தர வேகமாக அந்த வழித்தடம் முழுவதும் இருந்த சிசிடிவி உதவியுடன் அவள் இருக்கும் இடம் தேடி அனைவரும் ஓடினர். அங்கே அமைதியான அந்த இடத்தில் இருட்டான அறையில் நனைந்த கோழிக்குஞ்சு போல நடுங்கி அமர்ந்திருந்தாள் லக்ஷனா. வெளியே இருந்த இரண்டு பேர் காவல் வாகனத்தின் சைரன் சத்தம் கேட்டதும் ஓடியிருந்தனர். அவர்களை பிடிக்க கான்ஸ்டபிள்கள் இருவர் ஏட்டு என்று மூவர் ஓட லக்ஷனாவை வெளியே அழைத்து வந்தாள் கன்யா. அவளது அன்னை அருகே வர முயல பயத்தில் பின்னால் சென்றவள் தன்னை அந்த வீட்டிலிருந்து மீட்ட கன்யாவிடம் நடுக்கிக் கொண்டே அக்கா அக்கா என்று அழ அவளுக்கு தண்ணீர் கொடுத்து சமநிலைக்கு கொண்டு வர முயன்று அவளுக்கு ஆதரவாக பேசி மெதுவாக விஷயத்தை வாங்கினாள் கன்யா. பள்ளி முடிந்து டியூஷன் செல்லும் வழியில் ஒருவன் அவனிடம் தொடர்ச்சியாக காதல் என்று இம்சித்துக் கொண்டிருக்க வீட்டில் சொல்லியும் அவர்கள் புரிந்து கொள்ளாததால் தன் தோழிகளிடம் கூறியுள்ளாள். ஆனால் விவரமில்லாத வளரிளம் சிறுமிகள் அவனது காதலை ஏற்கும்படியும் சினிமா நாயகன் நாயகி போல டூயட் பாடும்படியும் ஊக்குவித்துள்ளனர். அது பிடிக்காத லக்ஷனா அவர்களை திட்ட வகுப்பு பிள்ளைகள் அனைத்தும் ஒன்று திரண்டு அவளை ஒதுக்கி வைத்து அவள்தான் காதலிப்பது போல கதை கட்டி சிரிக்க லக்ஷனா அழுகையோடும் தினமும் பள்ளிக்கு சென்றுள்ளாள். அவன் தினமும் அவளை பார்த்து பேசும் இடத்தில் பூ வியாபாரம் செய்யும் பெண் இவளுக்கு சாதகமாக பேசி அவனை இரண்டு நாள் விரட்டியுள்ளார். மூன்றாம் நாள் அவன் மேலும் நான்கு பையன்களுடன் வர அவரால் ஏதும் முடியாமல் போயிருக்கிறது.
பூக்கடைக்கு அருகே இருந்த பீடா கடையில் இருந்த பெண் பூக்கடைக்காரியை கேலி செய்துவிட்டு இவளது கதையை முழுமையாக கேட்டு இன்று அவனை தான் கவனித்துக் கொள்வதாகவும் வீட்டில் அவர்கள் உதவாததால் இனி அவர்களை கணக்கில் எடுக்க வேண்டாம், அவன் இருக்கும் இடம் வரை சென்று அவன் அன்னையிடம் புகார் சொல்லிவிட்டு இனிமேல் அவளை அவன் தொந்தரவு செய்ய மாட்டான் என்று சொன்ன பின் அவரே அவளை வீட்டில் விட்டுவிடுவதாகவும் கூறியுள்ளார். இவளும் இன்றோடு விடியல் பிறக்கும் என்று எண்ணி அவர் சொன்னதை செய்ய தயாரான நிலையில் மனம் பொறுக்காமல் தன் டேபிளில் ஸ்டிக்கி நோட்டில் எழுதி ஒட்ட வைத்துவிட்டு வந்துள்ளாள். ஆனால் அவர் சொன்னது போல அந்த பையன் வீட்டுக்கு அழைத்துச் செல்லாமல் இந்த இடத்தில் அடைத்து வைத்ததாகவும் தன்னை வாங்க ஆட்கள் வருவார்கள் என்று சொன்னதாகவும் கூறினார் லக்ஷனா. அவள் கூறியதை கேட்டு அனைவருக்கும் தலை சுற்றி போனது. பெண் பிள்ளைகளை கடத்த என்ன மாதிரியான உக்தியை கையாண்டு இருக்கிறார்கள் என்று எண்ணும் போதே உடல் நடுங்கியது அவர்களுக்கு. ஒருவனை விட்டு கேலி செய்ய வைப்பது, அவனுக்கு அவள் மடிந்தால் காதல் வலையில் சிக்க வைத்து விற்பது, சிக்காமல் போனால் காப்பாற்றும் முயற்சி போல சித்தரித்து கடத்தி விற்பது, ஆக பெண் பிள்ளைகள் எப்படி நடந்து கொண்டாலும் அவர்களுக்கு தீங்கு செய்ய எண்ணுபவர்கள் செய்து கொண்டேதான் இருப்பர் என்று எண்ணிய கன்யா அவள் அன்னையான லீலாவையும் தந்தை கௌதமையும் பார்த்து தன் விசிட்டிங் கார்டை நீட்டினாள். இதுல என் வீட்டு அட்ரஸ் இருக்கு, நான் இப்ப அவளை கூட்டிட்டு போறேன், நாளைக்கு காலையில வாங்க பேசிப்போம் என்று சொல்லியவள் லக்ஷனாவிடம், நீ என்னோட வா லக்ஷ்மா, கொஞ்சம் உனக்கு பதட்டம் எல்லாம் போனதும் வீட்டுக்கு போலாம் என்று சொல்ல அவளுடன் செல்ல தயாராகிவிட்டாள் லக்ஷனா. லீலா அழுகையில் கரைய கௌதம் முகுந்தனிடம் கத்த ஆரம்பித்தான். அதற்குள் ஓடிய இருவரை போலீசார் பிடித்து இழுத்து வர, இவன் தான்கா என் பின்னாடி வந்து டார்ச்சர் பண்ணுனா என்று அழுது நடுங்கினாள் லக்ஷனா. அவளை அவன் முன்னே அழைத்து வந்தவள், உனக்கு அவன்கிட்ட ஏதாவது பேசணும்னா தைரியமா பேசுடா, அக்கா இருக்கேன் என்று கூற அவள் அவனை நிமிர்ந்து பார்த்து, ஏன் அண்ணா இதுவே உன் தங்கச்சியா இருந்தாலும் இப்படிதான் எவனுக்காவது வித்துடுவியா என்று கேட்க அவன் முகம் அவமானத்தில் சுருங்கியது. சிறு பிள்ளையாக இருந்தாலும் செருப்பால் அடித்தால் கூட ஏற்பட்டிருக்காத வலியை அவனுக்கு கொடுத்து விட்டாள் என்று எண்ணி அவளை தட்டி கொடுத்து தன்னுடன் அழைத்துச் சென்றாள் கன்யா. கௌதம் மறுபடி கத்தவே, சார் கத்தாதீங்க, அவ ஒரு லாயர், என் ஃபியான்சே, உங்க பொண்ணு சேஃபா இருப்பா. அவளுக்கு தேவையான நேரத்துல கூட இல்லாம இருந்துட்டு இப்போ சைக்காலஜிக்கலா அவளுக்கு உதவி தேவைப்படுற நேரம் அதை தடுக்க நினைக்கிறீங்க? நாளைக்கு அவளோட வீட்டுக்கு வாங்க, கண்டிப்பா உங்க பொண்ணு சாதாரணமா இருப்பா என்று கூறி புல்லட்டில் அமர்ந்து லக்ஷனா ஏற காத்திருந்த கன்யாவிடம் அவன் ஓடி வர அவளோ அவனை தவிர்த்து அவளை துரிதமாக ஏற வைத்து வேகமாக வாகனத்தை இயக்கி சிட்டாக பறந்திருந்தாள்.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.